அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்குங்கிறது ஆடி பதினெட்டாம் நாளை குறிக்குது. இதை பதினெட்டாம் பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட்களின் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுறதில்ல. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு விழா மட்டும் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் என நாட்களின் அடிப்படையில் கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்குங்கிறது ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுறதை குறிக்குது. ஆடி பதினெட்டு அன்னைக்கு பிரதான வழிபாடு Kaveri தாய்க்கு தான். எப்படி தீபாவளி அன்னைக்கு எல்லா நீர்நிலைகளிலும் கங்காதேவி நிறைந்திருக்காங்களோ அதே போல ஆடி பதினெட்டு அன்னைக்கு அனைத்து நீர்நிலைகளிலும் Kaveri தாய் நிறைஞ்சிருக்காங்க. அன்றைய தினம் நம் வீட்டில் கிடைக்கும் தண்ணீரிலும் Kaveri தாயே நிறைஞ்சிருக்கான்னு சொல்லுவாங்க. ஆடி பெருக்குங்கிறது Kaveri ஆற்றுல நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் நாள். குறிப்பா Kaveri தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகவே இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. தென்மேற்கு பருவத்தில் பெய்யும் மழையினால் அனைத்து ஆறுகளும் நிரம்பி வழியும். இதையே ஆற்று பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆற்றுல நீர் பெருக்கெடுத்து ஓடுறதுனால உழவர்கள் நம்பிக்கையுடன் ஆடி மாதத்துல விதை விதைப்பாங்க. இந்த சமயத்துல நெல்லு, கரும்பு போன்றவை விதைத்தா தை மாதத்துல அறுவடை செய்ய முடியும். இதனால ஆறுகளை தெய்வமா போற்றி மகிழ்ந்து பூஜை செஞ்சு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற பழமொழியும் உருவானது. இதன் அடிப்படையில தான் விவசாயத்துக்கு ஆதாரமான ஆறு, குளம், நீர்நிலைகளை போற்ற விதமாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்குன்னு சொன்னதும் எல்லாருக்கும் Kaveri கரையில செய்யப்படும் வழிபாடுகள் தான் நினைவுக்கு வரும். ஆனா Kaveri கரையில உள்ளவர்கள் மட்டும் இல்ல, அனைவரும் வழிபட வேண்டிய அற்புதமான திருநாள் தான் ஆடிப்பெருக்கு. இந்த விழா தமிழர் பண்பாட்டின் சிறப்பு வாய்ந்த பண்டிகையில ஒன்னா கருதப்படுது. அன்றைய தினம் மக்கள் ஆற்றங்கரையில கூடி நின்று ஆற்றுப்பெருக்க கண்டு களிப்பாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு பிறகு நீர்நிலைகளுக்கு போய் அங்க கரையில தீபம் ஏற்றி வச்சு அவரவர் வழக்கப்படி வழிபாடு செய்யணும். எல்லா நீர்நிலைகளிலும் Kaveri தாயே நிறைந்திருப்பாள்ங்கிறனால மனதார தொழுது Kaveri தாய்க்கு மங்கள பொருட்களான காதோல கருகமணி, மஞ்சள் கயிறு, பலகாரம், பூ, அச்சதை, மஞ்சள்னு சமர்ப்பிக்கணும். சிலர் தீபம் ஏற்றி மங்கள பொருட்களோட ஆத்துல மிதக்க விடுவாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த நாள்ல நிவேதனமா கலந்த சாதம் செஞ்சு வழிபடுவாங்க. கலந்த சாதத்துல தயிர் சாதம் கட்டாயமா இருக்கணும். இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாத்திப்பாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்களோட கல்யாண மாலையை ஆத்துல விட்டு வணங்கிப்பாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆடி பதினெட்டாம் நாள் இந்த வருஷம் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்கு. அன்றைய தினம் ஆறு டு ஒன்பது, பதினொன்று டு பன்னெண்டுன்னு ரெண்டு நல்ல நேரம் இருக்கு. அன்றைய தினம் காலையில ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் நவமி இருக்கிறனால ஆறு டு ஒன்பது நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செஞ்சு வழிபடுறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு மேல பதினொன்று டு பன்னெண்டு நல்ல நேரம் இருக்கிறனால அந்த நேரத்துல தாலி சரடு மாத்திக்கிறவங்க மாத்திக்கலாம். புதிதாக திருமணமானவங்க ஆடிப்பெருக்கன்று தாலியில் உள்ள மஞ்சள் கயிற்றை நீக்கிட்டு புதிய மஞ்சள் கயிற்றை தன் கணவன் கையால் கட்டிக்குவாங்க. இந்த நாள்ல தாலி கயிறு மாத்தினா மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கணும், வாழ்க்கை சிறப்பாக அமையுங்கிற நம்பிக்கையும் இருக்கு. திருமணமாகாத பெண்கள் அம்மனை வேண்டி மஞ்சள் கயிற்றை கட்டிக்கிறாங்க. இவ்வாறு செய்யறது மூலமா அடுத்த ஆடி மாதத்துக்குள்ள அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகுங்கிறது நம்பிக்கை.
ஆடி பதினெட்டாம் நாள் அன்று நட்பு கிரகமான சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிறதா ஜோதிடம் சொல்லுது. இந்த மாதிரி சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிற நாள் அன்னைக்கு என்ன பொருள் வாங்கினாலும், எந்த செயல் தொட்டாலும், எந்த நல்ல காரியங்கள் தொடங்கினாலும் அது பல மடங்கு பெருகுங்கிறது ஐதீகம். அதனால அன்றைய தினம் தங்கம் வெள்ளி தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. என்ன வாங்க முடியுதோ அதை வாங்குங்க. எதுவும் வாங்க முடியலன்னா லக்ஷ்மி தேவி நிறைஞ்சிருக்கிற மஞ்சளும் கல்லுப்பும் வாங்கினாலும் சிறப்பு தான். இந்த ஆடி பதினெட்டு நாள் அன்னைக்கு கோயிலுக்கு சென்று வழிபடுறது சிறப்பு. குறிப்பாக கங்கை அம்மன், பொன்னியம்மன் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வர்றது சிறப்பு. அம்மன் ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேகங்களுக்கு திரவியங்கள் வாங்கி கொடுத்தா மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு நிறைந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு திருநாளை நீங்களும் சந்தோஷமா வழிபட்டு அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.